ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிய போகிறது இல்லையா? புதிதாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகிறது.
அதாவது
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் நமக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வரும் வருடத்தில் வந்து நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழணும் அப்படின்னு சொல்லித்தான் எல்லாருமே வந்து நினைப்போம். அப்படி நினைக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி எந்த முறையில் விநாயகர் பெருமானுக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பான மாதமாக அமையும் என்றுதான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழர்கள் பண்பாட்டில் சித்திரை ஒன்று என்பதுதான் வருடப்பிறப்பாக கணக்கிடப்படுகிறது. இருப்பினும் வந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து அனைவரும் வழிபாடுகளை வந்து மேற்கொள்வார்கள். அனைத்து ஆலயங்கள்லேயும் வந்து சிறப்பான வழிபாடுகள் என்பது நடைபெறும். அப்படி வந்து செய்வதன் மூலம் அந்த வருடமே நமக்கு சிறப்பான வருடமாக அமையும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. அப்படி அந்த சிறப்பான வருடமாக அமைவதற்கு நாம நம்மளுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்ய வேண்டும். இதோட முழு முதற் கடவுளான வந்து விநாயக பெருமானையும் நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த வருடம் வந்து சிறப்பான ஒரு வருடமாக அமையும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு வந்து அபிஷேகம் செய்வதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் வேண்டும். அதுதான் வந்து சந்தனக்கட்டி. நம்மளுடைய கையால் வந்து சந்தனக்கட்டியை வந்து பன்னீர் ஊற்றி நன்றாக வந்து நீங்கள் அரைத்து அதனுடன் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, மறிக்கொழுந்து, குங்குமப்பூ போன்றவற்றையும் சேர்த்து வைத்து அரையுங்கள். இப்படி வந்து அரைத்த இந்த சந்தனத்தை வந்து ஒரு உருண்டையாக வந்து உருட்டி கொண்டு அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தடி விநாயகரிடம் வந்து நீங்கள் சென்று அவருக்கு வந்து இந்த சந்தனத்தை வந்து பயன்படுத்தி தங்களுடைய கைகளால் வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும். எப்படி வந்து செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் வந்து நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. இதோடு மட்டுமில்லாமல் அன்றைய தினம் வந்து மாலை நேரத்துல வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று உங்களால் இயன்ற அளவு வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில வந்து தீபம் ஏற்றி சிவபெருமான வழிபாடு செய்யலாம். இப்படி செய்வதன் மூலமும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அனைத்தும் நீங்கி ஒளிமயமான வந்து எதிர்காலத்தை வந்து சிவபெருமான் அருள்வார் அப்படின்றும் கூறப்படுகிறது. அன்றைய தினத்துல முடிந்த அளவிற்கு வந்து அசைவம் சாப்பிடுவதை வந்து தவிர்த்துட்டு அதே போல மஞ்சள் சிவப்பு நிற ஆடைகளை அணிந்து கொண்டு இந்த வழிபாடை நீங்க செய்தீங்கன்னு சொன்னால் அதற்குரிய பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த எளிமையான வழிபாட்டு முறையை ஜனவரி முதலாம் தேதி முழு மனதோடு வந்து செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக மாற்றிக்கொள்வோம் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.